அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. உங்களுடைய குழந்தைகள் எல்லா விஷயத்திலையும் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லா பெற்றோருக்குமே இருக்கும். குறிப்பாக படிப்பில் குழந்தைங்க நல்லா முன்னேற்றமோடு இருக்கணும், அவங்களுக்கு நல்லா படிக்க தெரியணும், பரீட்சையில் பாஸ் பண்ணணும், இன்னும் ஒரு சிலருக்கு பரீட்சையில் நிறைய மதிப்பெண்கள் எடுக்கணும், இப்படிங்கிற ஆசை எல்லா பெற்றோர்களுக்குமே இருக்கும். அதே போல் எப்படி குழந்தைகளுக்கு இப்போ வந்து எக்ஸாம் வர ஆரம்பிச்சிருச்சு, குழந்தைகளுக்கு எப்படி பயம் இருக்குமோ அதே பயம், அதை விட ஒரு மடங்கு எக்ஸ்ட்ரானே சொல்லலாம் பயம் பெற்றோர்களுக்கு இருக்கும். நம்ம குழந்தை எவ்வளோ மார்க் எடுப்பாங்களோ தெரியல, 10th +2ல், அதை வச்சு தானே அவங்களுடைய ஃப்யூச்சர் இருக்குது அப்படிங்கிற ஒரு பயம் பெற்றோர்களுக்கு இருக்கும். ஏன்னா குழந்தைகள் கூட அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிற ஒரு பக்குவம் இந்த வயசில் அவங்களுக்கு இருக்காது. ஆனால் பெற்றோர்களுக்கு ரொம்ப பயமாகவும் ஒரு எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்கும். எக்ஸாம் நெருங்க ஆரம்பிச்சிருச்சு, நம்ம குழந்தை வந்து நிறைய மார்க் எடுக்கணும் அப்படிங்கிற ஆசையும் இருக்கும். படிப்பு அப்படின்னு ஒன்று எல்லாருக்குமே ஞாபகம் வரக்கூடியது தட்சிணாமூர்த்தி தான். ஆனால் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது, உங்கள் குழந்தை படித்த விஷயத்தை ஞாபகம் வச்சிருந்து தேர்வில் வெற்றி பெறுவதற்கு, அதை மாதிரி தேர்வு நேரத்தில் பயம் இல்லாமல் தேர்வை எழுதுவதற்கும் hayagriva மந்திரத்தை தான் நான் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க நீங்கள் பரிகாரம் செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள் வேறு எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைக்கேற்ற பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ டிஸ்பிளேல முதல்ல ஒரு மந்திரம் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை பாருங்க. ஓம் வாகீஸ்வராய வித்மகே ஹயக்ரிவாய தீமகி தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத். ஹயக்ரீவருடைய காயத்ரி மந்திரம். இந்த காயத்ரி மந்திரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதை நீங்கள் உங்கள் குழந்தைகளையே சொல்ல சொல்லலாம். இல்லைங்க என் குழந்தை அதெல்லாம் கேட்க மாட்டான், அதை வந்து சொல்ல மாட்டான், கரெக்டாக சொல்ல மாட்டான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் குழந்தைகளுக்காக பெற்றோர்கள் தாராளமாக சொல்லலாம். எப்படி சொல்லணும், எந்த நேரத்தில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமுமே வரக்கூடிய அந்தந்த நாளுக்குரிய ஓரை நேரத்தில் சொல்லணும். உதாரணத்துக்கு இப்போ வியாழக்கிழமை அப்படின்னா குரு ஹோரை காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரை வந்து காலையில் 6 to 7, மதியானம் 1 to 2, இரவு 8 to 9. அந்தந்த ஹோரை வரக்கூடிய நேரம் தினமுமே காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இந்த நேரத்தில் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். குறைந்தது 108 முறை சொல்லணும். ஒரு அமைதியான இடத்தை, பூஜையில் உட்காந்து தான் சொல்லணும்னு இல்லை, ஒரு அமைதியான இடத்தை தேர்ந்தெடுத்து வடக்கு அல்லது கிழக்கு திசையை நோக்கி உட்காந்துக்கோங்க. உங்கள் முன்னாடி ஒரு நிறை சொம்பில் தண்ணீர் வச்சுட்டு அந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த தண்ணீரை கொண்டு போய் உங்கள் குழந்தைய குடிக்க சொல்லுங்கள். உங்கள் குழந்தையே சொல்கிறதா இருந்தது அப்படின்னா 27 முறை சொல்ல சொல்லுங்கள். கண்டிப்பாக அதற்கான பலன் கிடைக்கும்.
இந்த hayagriva மந்திரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமா நல்லது நடக்குங்க. மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க நீங்கள் பரிகாரம் செய்துக்கணும்னு விரும்புனீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால் நல்லதே நடக்கட்டும்.